உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மலர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நெல்லையப்பர் தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆண்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு அனைத்து சமூகம் ஒற்றுமையாக தேர் இழுத்து கொண்டாடுவதற்கு மிக்க மகிழ்ச்சி. அங்கே உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இந்த தேருக்கு தடி போட்ட இளைஞர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு நேவியில் வந்து டிஷர்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த சில விஷயங்கள்லாம் நம்ம அந்த கொஞ்சம் மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சரி. ஸோ உங்க கூட பிறந்தனா ஒன்று சொல்கிறேன், அடுத்த வருடம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. அதாவது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடலாம், இல்லைன்னா வெள்ளை சட்டை சேப்பு கலர் வேஷ்டி கட்டலாம், இந்த மாதிரி பண்ணலாம். தலையில் ஒரு துண்டு, உருமா துண்டு, ஒரு பச்சை கலர் துண்டோ, இன்னைக்கு நம்ம விவசாய குடிகள் ஒரு பச்சை கலர் துண்டோ இல்லை சேப்பு கலர் துண்டோ வந்து கட்டலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்க்க இன்னும் அழகாக தோரணையாக வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தெரியப்படுவீங்க. ஸோ ஒரு சில காணொலியில் வந்து அந்த நெல்லையப்பர் தேரோட்டத்தாப்புல வந்திருக்கு, அந்த காணொலியை வந்து பதிவுன்றேன் பாருங்க. ஸோ அடுத்த வருடங்கள் வந்து இது போன்ற விழாக்களை வந்து நம்ம உடை அலங்காரம் என்று ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம இளைஞர்கள் வேஷ்டி, அதாவது வந்து அண்ணே தேரில் ஏறி தவும்போது வைக்கும்போது வேஷ்டி செட் ஆகுதுண்ணே, அதனால பேண்ட்டு தானே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சட்டையாவது வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டோ இல்லை ரெட் கலர் ஷர்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. இன்னும் சேப்பு கலர் துண்டு இல்லைன்னா பச்சை கலர் துண்டு அதை வந்து கட்டுங்க. இந்த விட்டு நம்ம எங்கள் ஊர் அருகாமையில் இருக்கக்கூடிய சிங்கம்நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து நம்ம தேவேந்திர வேளாளர் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க, சிறப்பாக இருந்துச்சு. அதே போல் ஒவ்வொரு தேரோட்ட நிகழ்விலையும் வந்து நம்மளோட ஆடை அலங்காரன்றதை வந்து கொஞ்சம் சிறப்பான முறையில் பண்ணுங்கன்றதை சொல்லிக்கிட்டு இப்போ திருநெல்வேலியிலேருந்து ஒரு சில வீடியோலாம் அனுப்பிச்சுட்டாங்க நெல்லையப்பர் தேரோட்டத்தை, அதை பதிவு பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா மூவேந்தர் மீடியாவில் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரனால தான் பதிவு பண்ண முடியல, யாரும் கோச்சிக்காதீங்க. அதனால PANDIYAR TVயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வா வா மாறணுமா? இந்த இது இது பிடி, இதை பிடி, இந்த இந்த செல்லு, இந்த செல்லு, இந்த செல்லு, இதை பிடிங்க.
கத்துங்க கத்துங்க கத்துங்க. வாழ்க வாழ்க மன்னன் பசுபதி பாண்டியன்.